திருப்பதி வெங்கடாஜலபதி. thirupathi என்றவுடன் நினைவுக்கு வருவது இந்த ஆலயம்தான். இந்த கோவிலில் உள்ள தெய்வம் வெங்கடாஜலபதி, palaji Venkatavan என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார். நின்ற திருக்கோலத்தில் பிரம்மாண்டமாக காட்சி தரும் இந்த இறைவனை காண தினமும் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். விடுமுறை தினங்களிலும் விழா காலங்களிலும் இந்த எண்ணிக்கை மேலும் சில லட்சங்களை தொடும். ஆந்திர மாநிலம் திருமலை என்ற மலைப்பகுதியில் இந்த கோவில் இருக்கிறது. மகாவிஷ்ணுவின் எட்டு புனித தலங்களில் இந்த ஆலயமும் இடம்பெற்றுள்ளது. இந்த கோவிலின் கட்டிடக்கலை தென்னிந்திய விஜயநகர மற்றும் திராவிட பாணிகளின் கலவையாக உள்ளது. இந்த ஆலயத்தின் தங்க முலாம் பூசப்பட்ட மூலவரின் விமானம் மற்றும் கோவிலுக்குள் பாயும் இயற்கை நீரூற்றான ஆகாச கங்கை ஆகியவை பக்தர்களால் புனிதத்துவம் பெற்றவையாக கருதப்படுகிறது. இத்தல இறைவனை பணக்கார சுவாமி என்றும் கூறுவார்கள். ஏனெனில் இங்கு வரும் பக்தர்கள் தங்கம், வெள்ளி, பணம் என்று காணிக்கைகளை செலுத்துகிறார்கள். அதோடு இங்கு வழிபடும் எட்டு பிரசாதத்திற்கும், அதாவது இங்கு வழங்கப்படும் லட்டு பிரசாதத்திற்கும் இந்த ஆலயம் முக்கியத்துவம் பெற்று விளங்குகிறது. புராணத்தின்படி ஏழு சிகரங்களை கொண்ட சேஷாலத்தின் ஏழாவது சிகரத்தில் அமைந்துள்ள கோவிலின் இடத்தில் விஷ்ணு ஏழு தலை ஆதிசேஷனின் மேல் சாய்ந்த நிலையில் நின்றிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.